குறைஞ்ச அளவு படரக்கூடிய ரகங்கள். இந்த நாம ஊடு பயிரா போடக்கூடிய பயிர் எக்காரணத்தை கொண்டும் தென்னையை பாதிக்கிற மாதிரி உயரமாவோ இதனுடைய நிழல் தென்னையை பாதிக்கிற மாதிரி இருக்கும். இது அதாவது நம்ம போடக்கூடிய பயிர் வந்து தென்னையினுடைய நிழலை கூட எடுத்துக்கலாம், இதனுடைய நிழல் தென்னையை பாதிச்சிடக்கூடாது. அப்ப என்ன பயிர் போடலாம்? கடலை, உளுந்து, தட்டைப்பயிறு, மக்கா மக்காச்சோளம் கூட ஹைட்டா போயிடும், போடக்கூடாது. ஏன்னா ஒரு வருஷத்துல நீங்க மூணு மாசத்துல என்ன ஆகும் மக்காச்சோளம்? இது எவ்வளவு ஒரு வருஷத்துல எவ்வளவு வந்திருக்கும்? அப்ப எத்தனை மாசம் இந்த சூரிய வெளிச்சம் கிடைக்காது? போட்டுறாதீங்க. நீங்க போட்டிருக்கலாம். நான் சொல்ல வர்றது என்ன, சயின்டிபிக்கா நான் சொல்றேன். நீங்க போட்டா மக்காச்சோளம் காய்க்கும், இந்த தென்னையும் மூணு மாசம் உட்கார்ந்து இருக்கும், அப்புறம் எந்திரிச்சு வரும். தென்னை காயாமலாம் போய் காயாது. நான் சொல்ற பாயிண்ட் புரியல. மூணு மாசம் வளர்ச்சியை தடைப்பட்டீங்களா சார்? இது யார் கொடுப்பா? நான் சொல்ல பாயிண்ட் வந்து தென்னையினுடைய வளர்ச்சி பாதிக்காம இருக்கணும்னா அதை விட கம்மியான உயரம் உள்ள அந்த பயிரிடக்கூடிய பயிரினுடைய நிழல் தென்னைக்கு விழக்கூடாது. நான் சொன்னதான் கடலை, ஆஹ் மற்றபடி படரக்கூடிய ரகங்கள், அதாவது கொடி, அதாவது என்ன சொல்றது, காய்கறிகள், உளுந்து, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி ரகங்களை போட்டுக்கலாம். சோ அஞ்சு வருஷத்துக்கு மேல பத்து வருஷம் வரைக்கும் தென்னையினுடைய நிழல் விழுகாத ஒரு பகுதி இருக்கலாம். ஏன்னா இதனுடைய மட்ட நீளம் கொஞ்சம் கொஞ்சமா தானே வருது. சோ அந்த சமயத்துல நீங்க தென்னையினுடைய நிழல் பாதிக்காம வளரக்கூடிய ஒரு ஆறு மாத பயிர்களை உதாரணத்துக்கு துவரை கூட சொல்லலாம், வேற காய்கறிகளும் போட்டுக்கலாம். இருபது வருஷத்துக்கு மேல என்ன செய்யலாம்? நல்லா வளர்ந்து போயிருது இல்லையா? இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நீங்க என்ன பண்ணலாம்? வாழைக்கு இலைக்கு போடலாம். அப்புறம் ஊடு பயிரா சொல்லக்கூடிய கொக்கோ, இன்னைக்கு சொல்லக்கூடிய பாக்கு, இந்த மாதிரி த்ரீ டயர் ஃபோர் டயர்னு சொல்லுவாங்க. அடுக்கு முறையில ஊடு பயிரா பயிரிடலாம். என்ன பயிரிட்டாலும் ஒரே ஒரு சிந்தனை நீங்க மனதில் கொள்ள வேண்டியது, தென்னையினுடைய சூரிய வெளிச்சத்தை பாதிக்காத மாதிரி பாருங்க. முக்கியமான பாயிண்ட் நான் சொல்றது, போகக்கூடாது. இதனுடைய நிலை இதுக்கு விழுகாம என்ன செய்யணுமோ செஞ்சுக்க, என்ன வேணா பண்ணிக்கலாம். அந்த ஊடு பயிருக்கு இதை தத்துவம் உங்களுக்கு சொல்றதுக்காக எதுக்குன்னா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஊடு பயிர் பண்ணலாம்னு நீங்க நீங்க என்ன வேணா முடிவெடுக்கலாம். இதான் நான் சொல்றதுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொன்னேன். சோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து ஊடு பயிர் பண்ணணும், தென்னையும் பராமரிக்கணும். அந்த ஊடு பயிர்னால கூடுதல் வருவாய் நமக்கு கிடைக்கும். சோ இது வந்து இதுதான் வந்து இந்த அடிப்படையில தோப்பை உருவாக்குறது கூடிய ஒரு சிந்தனை உங்களுக்கு வேணும். அப்புறம்.